இருக்கும்போது இந்த அளவுக்கு அவர் அறிக்கை கொடுத்ததே சரின்னு சொல்லி ஆதரவாகவும் விஜய்க்கு பேசினாங்க, எதிர்ப்பாகவும் பேசினாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டது அதிகமா. இன்னொன்று, புதுச்சேரியில சிறுமி ஒருத்தவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வுக்கு விஜய் வருத்தம் தெரிவித்தும் ட்வீட் போட்டிருந்தார். இந்த ரெண்டு ட்வீட்டை தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே அவர் வந்து வாழ்த்து சொல்வதாகத்தான் இருந்தது. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாரு, மே 1க்கு வாழ்த்து சொன்னார், அன்னையர் தினத்துக்கு வாழ்த்து சொன்னார், அம்பேத்கர் பிறந்தநாளுக்கு அது குறித்து பதிவு போட்டிருந்தாரு. இப்படி பிறந்தநாள் வாழ்த்து இந்த மாதிரியான செய்திகள் தான் அதிகமாக அவர் சொல்லிட்டே இருந்திருக்காரு. இந்த வாழ்த்து செய்தி சொல்வதிலும் ஒரு அரசியல் இருக்கு, இல்லைன்னா அதை அரசியலாக பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லலாம். கட்சி தொடங்கினது என்னமோ இந்த வருஷம் பிப்ரவரி 2ஆம் தேதி தான். ஆனால் அதற்கு முன்பாகவே விஜய் அரசியல் தலைவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சாரு. ஒரு பக்கம் விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அரசியல் தலைவர்கள் சிலைக்கு மாலை அணிவிக்கவும் தொடங்கினாங்க. அம்பேத்கர் பிறந்தநாள்ல தான் முதல் முறையா விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக அதிகாரப்பூர்வமா எல்லாரும் ஒன்னா போயிட்டு ஊர்வலமா போய் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டாங்க. அதன் பிறகு பல தலைவர்களுடைய சிலைக்கும் மாலை போட்டாங்க. அதே நேரத்தில் முதல் முறையா நடிகர் விஜய் ஒரு அரசியல் தலைவருக்கு வாழ்த்து சொல்லி அது அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டது விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாளுக்கு தான். அவர் பிறந்தநாளுக்கு தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து சொல்லியிருக்காரு விஜய். விஜய் ஏதோ ஒரு படப்பிடிப்பு தளத்தில் இருந்திருக்காரு, அங்கிருந்து திருமாவளவனுக்கு தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து சொல்றாரு. இதை விஜய் தரப்பும் செய்தியாக சொல்லியிருந்தாங்க. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இதை உறுதிப்படுத்தினாங்க. திருமாவளவன் தன்னுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதளங்களிலேயே நடிகர் விஜய்க்கு நன்றி சொல்லி பதிவும் போட்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கும் வாழ்த்து சொல்லியிருந்தார். அன்புமணி ராமதாசும் அதற்கு நன்றி தெரிவித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவு போட்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்களுக்கு கடந்த ஆண்டு அவர் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தார். அவங்க எல்லாருமே நன்றி சொல்லி பதிவும் போட்டிருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக பிப்ரவரி மாதம் அவர் கட்சி தொடங்கிய பிறகு இந்த தேதி வரை 2 பேருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. 2 பேருமே தமிழ்நாட்டில் முக்கியமான தலைவர்கள். ஒருத்தர் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இன்னொருத்தர் தமிழக சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர். இவங்க 2 பேருக்குமே அவர் வாழ்த்து சொல்லியிருந்தார். முதலமைச்சருக்கு விஜய் வாழ்த்து சொல்லியிருந்ததுக்கு முதலமைச்சர் தரப்பிலிருந்து வெளியான நன்றி தெரிவிக்கக்கூடிய அறிக்கையில விஜய் பெயர் இல்லைன்னு சொல்லி அதை விஜய் ஆதரவாளர்களும் விஜய் ரசிகர்களும் பேசுபொருளாக மாத்தினாங்க. அதை பத்தி சில விமர்சனங்களும் வந்தது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தனக்கு வாழ்த்து தெரிவித்த விஜய் பெயரையும் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் நடிகர் விஜய்னு குறிப்பிட்டிருந்தார். இப்போ அவர் நடிகர் மட்டும் இல்ல, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்காரு. அதை ஏன் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிடல அப்படிங்கிற விமர்சனங்களையும் சமூக வலைதளங்களில் பார்க்க முடிந்தது. இப்படியாக கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளாக விஜய் அரசியலில் நெருங்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. நெருங்கி பயணித்தாலும் கூட இன்னும் முழுமையாக அதற்குள்ள வரல. இன்னும் அவருக்கு 2 படங்கள் ரிலீஸ் ஆக வேண்டியிருக்கு. கோட் படத்தோட ஷூட்டிங் முடிய போது இன்னொரு படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால அவர் அரசியல் ரீதியாக தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அவர் நடிக்கக்கூடிய அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்களை எந்த விதத்திலாவது பாதிச்சிருமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் அவருக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அதனால அவர் மற்ற விஷயங்களை பேசல. ஆனால் அவர் கட்சி தொடங்குவதாக அறிவித்த அந்த அறிக்கையிலேயே தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். மக்களவைத் தேர்தலுக்கு பின்பாகத்தான் முழு நேர அரசியல்னு சொல்லியிருந்தார். எனவே இனி வரப்போற நாட்களில் அவர் தீவிரமான அரசியல் பேசுவார் அப்படின்னு விஜய் தரப்புல இருந்து சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை தொடங்கி விஜய் 100 நாட்களை நிறைவு செய்திருக்கிறார். இதுல குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அரசியல் ரீதியா. மற்றபடி அரசியல் நாகரிகம் கருதி மற்ற தலைவர்களுக்கு வாழ்த்து சொல்வது இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகளையும் தொடங்கி வச்சிருக்காரு. அவரே ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. பல இடங்களில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தண்ணீர் பந்தல் இந்த மாதிரியான விஷயங்களையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஓவராலா பார்க்கும்போது இந்த 100 டேஸ்ல விஜய் அரசியல்வாதியாக இன்னும் ஆட்டத்தை தொடங்கல, இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வர ஆரம்பிச்சிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்களில் ஜூன் 4க்கு பிறகு அரசியல் கட்சி பதிவு செய்யப்பட்ட பிறகு விஜயனுடைய ஆட்டம் அதிரடியா இருக்கும்னு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தரப்புல சொல்லப்படுது. நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த 100 டேஸ்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடு குறித்து உங்களுடைய பார்வை என்ன? விஜய் அரசியல்வாதியா இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்தெந்த விஷயங்கள் அவர் துணிச்சலா பேசணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
தமிழ் சினிமால ஒரு நடிகராக விஜய் நடித்து நிறைய படங்கள் 100 நாட்களை கடந்து ஓடி இருக்கிறது. சினிமால அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் தொடங்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி இப்போ 100 நாட்களை கடந்திருக்கிறது. அது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த 100 நாள்ல தமிழக வெற்றி கழகம் என்னென்னலாம் பண்ணிருக்கு, விஜய் ஒரு அரசியல்வாதியா எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். பிப்ரவரி 2ஆம் தேதி இந்த ஆண்டு விஜய் அரசியல் கட்சி தொடங்க போறதா அறிவிக்கிறாரு. அதே நாள்ல டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் நேரடியாக போயிட்டு கட்சி தொடங்குவதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் ட்விட்டர் தளத்தில் விஜய் கட்சி தொடங்குவதை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சார். விஜயினுடைய கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம்னு, மக்களவைத் தேர்தலுக்கு பின்பாக முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாகவும், கோட் மற்றும் இன்னொரு படத்துல கமிட்டா இருக்கிறதுனால அந்த படத்தினுடைய படப்பிடிப்புகளை முடிச்சுட்டு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை முழுவீச்சில் தொடங்க போவதா விஜய் அறிவித்திருந்தார். அதன் பிறகு 2 நாட்கள் கழித்து அவருக்கு வாழ்த்து சொன்னவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னார். இப்படிதான் விஜய் அரசியல் கட்சி தொடங்குனது மக்கள் எல்லாருக்குமே செய்தியா தெரிய ஆரம்பிச்சது. பொதுவாக அரசியல் கட்சி தொடங்கும் போது ஒரு மாநாடு நடத்துவாங்க, இல்ல பிரம்மாண்டமான ஒரு ரோட் ஷோ, ரேலி, இந்த மாதிரியான பொதுவெளியிலிருந்து தான் கட்சி தொடங்குவது வழக்கமா இருக்கும். ஆனா விஜய் பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தில் கட்சியை பதிவு செய்துவிட்டு அதன் பிறகு அவர் மக்களை சந்திப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார். ஒருவேளை தேர்தல் ஆணையத்தில் ரகசியமாக பதிவு செய்தாலும் பிரபலமான நடிகருடைய கட்சி அப்படிங்கிறதுனால அந்த செய்தி எப்படியும் வெளியில வந்துருங்கிறதுனால அதை தவிர்ப்பதற்காக அவரே வந்து அதிகாரப்பூர்வமாக கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டாரு. அதற்கு முன்பாகவே விஜய் கட்சி தொடங்குறதுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு அரசியல்வாதியாக தான் இருந்தாருன்னு நம்ம சொல்லணும். அவர் நேரடியான அரசியலுக்கு வரலனாலும் கூட பல முறை அவர் அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. சில போராட்டங்களை கலந்துகிட்டு இருந்திருக்காரு. தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் போய் நின்றுருக்காரு. அது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள்ல விஜய் தன்னுடைய கருத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் வெளிப்படுத்தியிருக்காரு. தமிழ்நாடு அரசியலையும் இல்ல தமிழ் சினிமாலையும் பார்த்தோம் அப்படின்னா யாரெல்லாம் அரசியலுக்கு வருவாங்க அப்படின்னு பேசப்படக்கூடிய நடிகர்கள்ல விஜயினுடைய பெயர் ஒரு 15 வருஷமாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் 92 அறிமுகமாகி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வளர்ந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறும்போது அவரும் வந்து எப்படி ரஜினிகாந்த், விஜயகாந்த் பேரெல்லாம் பரவலாக பேசப்பட்டதோ அதே மாதிரி ஒரு கட்டத்தில் விஜயினுடைய பெயரும் பேசப்பட்டது. அவரும் தன்னுடைய மன்றத்தை அப்படி தான் உருவாக்கினாரு. கண்டிப்பா.